பார்த்து மூஞ்சாப்பா. இன்னைக்கு வந்து இந்த ஏரியால தாங்க நம்ம மீன் பிடிக்க போறோம். லாஸ்டா இந்த ஏரியால நம்ம தூண்டி பிராமின் தூண்டி போட்டு பிராமின் அந்த குளத்துல பிடிச்சிருப்போம். அந்த பிராமின் தூண்டி பிடிச்சி கெண்டை குஞ்சு ஒரு சின்ன பள்ளத்துல பிடிச்சிருப்போம். அந்த சின்ன பள்ளத்துல நம்ம கொசு வலை கொண்டாந்துருக்கோம். அந்த கொசு வலையை வச்சு பிராமின் பொடி மீன் பொடி மீன் நிறைய மீன் கிடக்குதுங்க. உழுவா, குறவா, விரா கண்ணு, சிலேப்பிலாம் கிடக்குது. அதை தான் இன்னைக்கு பொடி வலையை வச்சு நம்ம பிடிக்க போறோம் கொசு வலையால. பொடி மீன் பாருங்க, அந்த சின்ன குட்டையில தான் பொடி வலை கட்டி பொடி மீன் பிடிப்போம். லாஸ்டா அதுல பொடி வலை கட்டும் போது அவ்வளோ சிலேபி அந்த பொடி வலையில மாட்டுனுச்சுங்க. சும்மா மீனை கலக்கிட்டு போயிட்டு பொடி வலையை லைட்டாக தான் தூக்குவேன். அப்படியே கொத்த ஒரு இருபது சிலேபி ஒரே இடத்துல மாட்டிக்கிடுச்சு. அதனால இந்த மீன் நிறைய கிடக்குது. உழுவாலாம் மாட்டுனுச்சு அன்னைக்குன்னு. இன்னைக்கு இந்த இடத்துல கொசு வலையை வச்சு நம்ம மீன் பிடிக்க போறோங்க. எவ்வளோ மீன் வரப்போகுதுன்னு தெரியலங்க. மீன் யாரும் பிடிச்சிட்டாளா இல்லை நாங்கள் பிடிச்சதுக்கப்புறம் யாரும் வரலையா என்னன்னு தெரியல. இன்னைக்கு நம்ம வலையை போட்டு இழுத்து பார்ப்போம், எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். காலச்சி தெரியுது, அது யார் காலச்சின்னு தெரியலையே. பார்ப்போம். பார்த்து வரணும், முள் எதுவும் கிடக்கும். தண்ணி கம்மியாக தான் இருக்கு. மீன் யாரும் பிடிச்சிட்டாளா என்னன்னு தெரில. இழுக்க போறோங்க. மீன் கிடக்குதா என்னன்னு தெரியலையே. மீன் அவ்வளோ கிடக்குன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வா மச்சான், நின்னுக்க மச்சான், நின்னுக்க மச்சான். இங்கே
சரியான ஆளப்படி
வந்திருக்கு ஏதோ.
ஏதோ கெண்டை குஞ்சா வந்திருக்குங்க. சின்ன சின்ன கெண்டை குஞ்சா
மீனே வரல. புதுசாக
பிடிச்சிட்டாடா. இதாருங்க நெய் கெண்டை குஞ்சு,
இங்க பார்க்கக்கூடாது, வீடியோவில் தான் நீ பார்க்கணும்.
கூனிப்பொடி கெண்டை குஞ்சுலாம் வந்திருக்கு.
ஐ
பிறகு பிறகு பைய பிறகு பையில பிறகு.
கட் பண்ணி.
வாட்டி நான் இழுக்கிறேன் மச்சான்.
இதான் உங்கள் ஊரில் புருட்டி மீனுன்னு சொல்லுவீங்க. புருட்டியா கிருட்டியா சொல்லுவீங்க.
அது சிலேபி குட்டி,
கிருட்டி
நான் செல்லா பரட்டு குட்டின்னு சொல்லுவோம். செல்லா பட்டுறா
அது ஜிலேபி, ஜிலேபி குட்டி மாமா.
மச்சான், இது வேற குட்டி மச்சான். நீங்க கூட சொன்னீங்கல்ல, இங்க நாங்க கூட கொசு வலை வச்சோம்ல, இந்த இதை திங்க சொன்னீங்கல்ல, அதான் இதை திங்க சொன்னீங்கல்ல, அஞ்ச உள்ள மீன் அடிச்சு மீசை பிடிங்கிட்டேன்.
கண்ணாடி பொடி, அது கூனி பொடிடா. ம் பிளாக் ஏதோ வருது. ரோய் தலையை சகதியோட இல்லறா, சகதியோட இல்லறா, சகதியோட இல்லை, கீழே இல்லை, கீழே கீழே இல்லை, கீழே பெரிய மீன்றா புறா.
ஆ தவளை சி ஒரு கெண்டைய
தவளை
நல்ல சிலேபி குட்டி பாருங்க. சிலேபி குட்டி நல்லா நல்ல சிலேபி குட்டியாக வந்திருக்கு. பையெடுத்தா பையெடுத்தா ஓடு.
மச்சான், போச்சு மச்சான்.
வா இங்கே வாருங்க கெண்டை குஞ்ச. இங்கே பாருங்க, சரியான கெண்டை குஞ்சுங்க. கெண்டை குஞ்சு கண்ணாடி பொடி நல்லா குழம்பு வச்சிரும். இந்த கருவைக்கிலேருந்து வர போகிறாங்க. மூளை இந்த கருவை மூலையில தான் மீன் எல்லாம் பதுங்கி கிடக்குது. இப்படி அங்கே தள்ளி வா, ஏன் சைடு வா, ஏன் சைடு வா, தள்ளி எந்திரா பர்னிஷு,
மாமா நான் இங்கே இருக்கேன்.
எந்திரிச்சிடுறா நீ. நீ அங்க இருந்தா நாங்க அங்க வர முடியுமா?
முள்ளு காதுல மாட்டிக்கிச்சு. நிறைய மீன் வந்திருக்கு மாமா.
நிறைய மீன் வந்துருக்கா? போறா, சரியான மீன்டா. சரி எப்படி பெரிய சிலை பின்னாடி பின்னாடி பாருங்க, பெரிய சிலை வந்துருச்சுங்க. இங்கடா எடுத்து காமிடா.
இந்த அடங்கு மச்சான்.
பாருங்க, முரட்டு மீனா வந்துருச்சு.
சே
நம்ம கையில மாட்ட மாட்டேது.
அதோட குஞ்சு வந்துருச்சு.
பிஞ்சு.
அது ஓடுது ஓடுது.
ஐயா விட்டுரு, அப்படிதான் தள்ளி விட்டுரு.
அது வாழைப்பொடி நான் பிடிச்சிருந்த கெண்டை.
தூக்கி எறிஞ்சிடு. இந்த சாப்பிடு, சாப்பிட்றா பச்சையா சாப்பிட்றா.
சீ சீ
பாருங்க, ஊமை குஞ்சு மாட்டிருக்கு, ஊமச்சியோட குட்டி. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் சமைக்கலாம். அதுவும் மொத்தமாக இவ்வளோ இது பிறக்கணும் சமைக்க முடியும். ஒத்த ஒன்றே ஒன்று மாட்டிருக்கு. இதை வச்சு நம்ம சமைக்க முடியாது. அதனால தண்ணிக்குள்ள விட்டுறோம்.
மச்சான், ஊமச்செல்லாம் போட்டுருங்க. அடுத்து வரப்ப ஊமச்சி நத்தையா மாதிரி.
நத்தையாம ஊமச்சி நத்தையா மாறாதுடா, அவ்வளோதான்டா.
அப்ப நத்தன்னு தனியா ஒரு பிறவியே இருக்கா? யாருங்க கண்ணாடி பொடி? இது சிலேபியா இல்ல செல்லா பரட்டான்னு தெரியல, ரெண்டு மாறி மாறி இருக்கு. என்ன மீன் மச்சான்?
தெரிஞ்சா தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் செல்லா பொருட்டுன்னு சொல்லுவோம். சில ஊரில் பல பேர் வச்சு கூப்பிட்றாங்க. உங்கள் ஊரில் என்னடா அதுக்கு பேர்?
குருட்டியா கிருட்டி.
கிருட்டி.
கிருட்டி. நீ என்ன சொன்ன, குருட்டியா?
கண்ணாடி பொடி நீ சாவு, நீ நல்லாவே இருக்க மாட்டீங்க.
ஏடா சாம விடுற மீனுக்கு. அது என்ன மீன்டா?
அதனால
அதெல்லாம் வாழைப்பொடி.
புரைத்தாண்டா, வாழைப்பொடி மொத்தமாக புரைத்தாண்டா.
கண்ணாடி பொடி நீ சாவு.
ஒரு வாழைப்பொடி மட்டும் குதிச்சிச்சு.
மீன் நிறையா வந்துருக்கா. இரு, நாங்கள் காமிக்கிறோம் காமிக்கிறோம்.
நவுறா சீடு வாழைப்பொடி. ஏன் உள்ள உள்ள போதுடா?
பாருங்க எவ்வளோ மீனுன்னு
பார்த்தே எவ்வளவு மீன் மச்சான்,
பாருங்க, அள்ளிட்டாங்க மீன்லாம்.
வெறும் இந்த வாழைப்பொடியா
பாருங்க எவ்வளோ, ஐயோ இதெல்லாம் அருமையான பொடி மீன்டா.
இப்படியே இதை கடிச்சு தின்றலாம்.
கருவாடு போட்டுடலாம் அன்னைக்கு, மோட்டு கருவாடா
தின்னது காமி. கருவாடு வேணாம் எனக்கு. வாழைப்பொடியெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்கணும்.
எனக்கெல்லாம் ஃப்ரை பண்ணணும்,
வறுத்து சாப்பிடுங்க.
அப்படியே முழுசு முழுசாக அப்படியே துண்ட துண்டமாக அப்படியே லட்டு லட்டாக இருக்கணும்.
எனக்கு ஃப்ரை பண்ணணும்.
ம், ஃப்ரை பண்ணலாம்.
எங்கடா கட்ட பையே?
கடவுளே, மீன் நல்லா இருக்குன்னு ஃப்ரை பண்ணலாம். போ, கட்டை போய் எடுத்து வா. ஓடு ஓடு,
இவனை எடுத்துக்கிட்டு தானே மச்சான் வர சொன்னேன்.
போடா நீ அமர்த்திக்கிற
இப்போ நான் கேமரா பிடிக்கிறதா
கண்ணாடி பொடி மச்சான், இந்த கண்ணாடி பொடி ஏன் மச்சான் இருக்கு?
போடுறா, அது நல்லா தான்டா இருக்கும்.
நல்லாவே இருக்காது.
நல்லாவே இருக்காது.
எப்படா சமைச்சிங்க நீங்க?
நாங்கள்
நான்லாம் கண்ணாடி பொடின்னு இது எனக்கு தெரிய தெரியாது.
ஆ
எடுத்து சீர் பண்ண குடல் இதெல்லாம் வரவே மாட்டேங்குது, கிடந்து கத்திக்கிட்டு.
குடல் இது வந்துருச்சு அந்த மீனில் குடல்.
அதுல குடல் வந்துடும்.
இது இது எல்லாம் வந்துடும். இதெல்லாம் ஈஸி, கையிலே பிரிக்க.
மச்சான் நட்டுவா கோழி இல்ல, மூங்கில பூச்சி.
இங்கே நட்டா புலி. ஆ மூங்கில் பூச்சா?
ம்
ஏ மலை பூச்சின்னு நினைக்கிறேன்டா.
ஏ கடிச்சு போட்டுட்டா, அதை ஏன்டா கையில் பிடிக்கிற?
மூங்கில பூச்சி
கடி அது கடிக்கவே கடிக்காது.
விஷமாக எதுவும் இருக்க போகுதுடா.
அது நல்லா இருக்கும்.
டம்மி பீஸ்
மீன் வந்திருக்கான்னு தூக்கி அங்கேயே உள்ள காமிங்கடா, பிரிச்சு காமிங்கடா.
சேரா இருக்கு.
சரிடா இருக்கா. எங்கடா மீன்?
ஏதோ அடிக்குது.
உழுவா எதுவும் வந்திருக்காடா?
பாப்போம்.
சேத்தோட சேர்த்து இழுத்துங்க அந்த வாட்டி. யாத்தே
வெறும் சேறு மட்டும்தான் இருக்குது.
இந்த ஒருத்தன் பெரிய ஜிலேபிலாம் வந்திருக்குன்னு சொன்னானேடா.
ஆமா, என் காலில் பட்டுச்சு. நான் இப்போ எடுத்துடுறேன் பாருங்க அந்த சிலேபியை.
ஏறா
சேரு என்கிட்ட அந்த பெரிய சிலேபி எதுனா சேரு வச்சிருக்க.
இந்த வாரம் இருக்கு.
இந்த
இதுதான் பெரிய ஜிலேபியா?
கழுவிடவா? கழுவு
கழுவு கழுவு கழுவிடு காமி. கழுவும் பாருங்க, அப்படியே பள்ள பள்ளன்னு இருக்கும் மீன். காரணம் தண்ணி வெள்ளை கலரில் இருக்குது. தண்ணி வெள்ளை கலரில் இருந்தால் மீன் வெள்ளை கலரில் தான் இருக்கும். எங்கடா மீன்? விட்டுரு, அப்படியே தண்ணிக்குள்ள விட்டுரு.
விட்டுறவா?
ஆ வந்த ஒன்றும் போயிடட்டும், உனக்கு இல்லை,
விட்டுறவா?
விட்டுரு.
ஆச்சி
விட்டுருவேன். இந்தாடா பன்னீஷு, இந்தா செல்லா பரட்டு.
சரி கூனி பிடிய வரடா, எவ்வளோ கூனி பிடின்னு இந்த பாருடா.
எங்க மச்சான்?
அதை ஏன்டா கையில் போட்டு கலக்கிறேன் பாருங்க. ஆகாத்தாமரை செடியை பிடுங்கி போட்டேங்க, அதில் ஏதோ ஒரு மீன் கலந்து குதிக்குது. சின்ன செல்லா புரட்டு பாருங்க, நல்ல மீன். ஐ ஓடிடுச்சு. ஆஹா அச்சோயோ சே, பொந்துக்குள்ள மீன் இருந்திருக்குங்க.
என்ன மீன் மச்சான்?
முன்னாடி உழுவா கடந்து பிறக்கும் வந்து மாட்டோம் பொந்துக்குள்ள. இப்போ ஏதோ ஒரு மீன் கடந்து குதிச்சிருச்சு. உழுவாவா குறவாவான்னு தெரில. மூணு பேரும் போய் இழுத்தோங்க. மூணு பேரும் சேர்ந்து எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். நிறைய மீன் வந்திருக்கு. உருட்டி கொண்டாடுறாங்க. ஏ கிழிக்காதீங்கடா.
ஏன் கிழிஞ்ச அவ்வளோதான்.
ஏ எங்கடா புது வலைடா, கிழிஞ்ச வலையா? ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு.
உங்க குறவான்னு சொன்னியே.
ஏ தாரா உழுவாடா, பெருசுடா.
சி
சீயா எவ்வளோ பெரிய உழுவா? கழுவிட்டு காமி, அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிரும்.
கடையடி காமிடா.
கழுவிட்டு காமிடா தண்ணியில். அப்படியே விட்டுரு தண்ணிக்குள்ள. விட்டா உரிச்சு முடியாது. வச்சு வேற மீன் என்ன இருக்கு இங்கே பாருங்க. தண்ணியில் கழுவும் பல பலன்னு மின்னுது பாருங்க உழுவா.
இந்த உழுவா
இன்னொரு உழுவா, அதையும் எங்களுக்கு கழுவி கழுவி உண்டா. அதுக்கு தான் சகதியோட சேர்த்து இழுக்கணுங்கிறது. சகதியோட இழுத்து அந்த வாட்டி சகதியோட இழுத்ததுக்கு பலன் கிடச்சிருச்சு.
செம்ம முட்டை உழுவாங்கம்மா.
ம்
நான் முட்டையை போய் எடுத்து வளர்க்குறோம்.
சரி போ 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 டக்குன்னு பண்ணுற. முட்டை வராது மச்சான், அதில் விட்டை தான் மச்சான் வரும். டேய் அதை ஏன்டா பிதுக்குற? விடுற,
வருது எந்த
அது முட்டை இல்லைடா, பிதுக்காதடா. யாருங்க தடவி வந்து இந்த பாசிக்குள்ள ஏதாச்சும் மீன் கிடக்குதான்னு பார்க்கறதுக்கு ஒரு மீனை நறுக்குன்னு மிதிச்சிட்டேன்.
என்ன மீன் மாமா?
பரவா ஆ பரவாடா
எப்படா சீரு
ஐயோ
எங்கடா பொந்துக்குள்ள வச்சுடா.
பிடிச்சிருங்க மாமா.
பிடிச்சாச்சுங்க. எங்கடா உழுவா?
போடுங்க போடுங்க. உழுவாவா உழுவாவா பெருசா சொன்னோமா.
சிப்பிங்க.
மச்சான், இதுக்குள்ள கறி இருக்குமா?
இதில் கறி இருக்காது, நீ வச்சிருக்கிறதுல கறி இருக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்க, இது மாட்டுக்கு ஒரு நாள் இந்த சிப்பிகளை பிடிச்சி ஒரு நாள் சமைச்சு சாப்பிடணும். சாப்பிட்டது இல்லை, சாப்பிட்டா யாரும் பார்த்தா கமெண்ட்ல சொல்லுங்கள், இது நல்லா இருக்குமா என்னென்னு. இந்த சிப்பி கிடக்குது. இது வந்து ஊசி சங்கு கிடக்குது. ஊமச்சி,
கண்ணாடி பொடி
கண்ணாடி பொடி, கண்ணாடி பொடிலாம் சொல்லியாச்சு. சரி டக்குன்னு பிறக்குங்க, அடுத்து இன்னொரு பழத்துக்கு போவோம். இதுக்குள்ள ஒரு நாலு மீன் நல்ல மீனாக கலக்கிட்டு இருக்குங்க. முதல்ல வந்து பார்த்தேன் கலக்கிட்டு இருந்துச்சு. அதனால இந்த ஆகாய தாமரை எல்லாம் பிடுங்கி வீசிட்டு கொசு வலையை வைக்க போகிறோம். அது என்ன மீன் பார்ப்போம். இழுத்துட்டு பெரிய இதுக்குள்ள வந்து பதுங்குதுங்க, என்ன மீனுன்னு தெரில. சீதர் கலக்கி பாடுறா. மீன் இருக்கான்னு தெரியல. அம்மா தூக்குடா தூக்குடா தூக்குடா. ஏதோ பிடிச்சாச்சுடா, பெரிய சிலேபிடா.
புடிச்சாச்சே.
சொன்னேன்ல பெரிய மீன் கிடக்குன்னு. வா வா வா
கண்ணு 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 தான் கண்ணு தான்.
வா. பாருங்க மீன் கிடக்குதுங்க. மீன் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பாருங்க
அப்பா
ஐயோ
எத்த தண்ணி சிலேபின்னு.
செம்ம அடிக்குது.
அப்பா, சரி
முதல்ல நம்ம இங்கே வந்துருக்கலாம் மச்சானே.
வா, வந்ததுக்கு ரெண்டு சிலேபி மாட்டிச்சு. எங்கடா இன்னொன்று?
ஓடிச்சா இந்தா குட்டிண்டு
இந்த அவருக்கு பெருசு. இங்கே வந்ததுல இதாங்க பெரிய சிலேபி மாட்டிடுச்சு.
சே,
பெருசு ஒன்று மாட்டிடுச்சு.
சார் ஒரு கண்ணை விட்டுட்டான் மாமா.
அடுத்து இன்னும் சிலேபி விடுவோம். நல்லா ஆக்டிவாக இருக்காங்க.
அங்கே ஒன்று இருக்கு. இந்தா ரெண்டு ஜிலேபி
ம்
அது குட்டி சிலேபிடா,
பை எடுத்து வந்தோம்ல,
ஓடிராம.
அந்த இருக்கு பை. காமி அங்கே
யாருங்க ஊமச்சை பாருங்க, எவ்வளோ ஊமச்சி செத்து மிதக்குதுங்க. எல்லாம் அந்த கொக்கும் நாரையும் பண்ண வேலை தான். பாருங்க எல்லாம் செத்து போச்சு.
அதில் தான் மீன் வளர்க்குமாமா.
இந்த
மச்சான் ஏன் மச்சான் சோகமா சொல்றீங்க?
பாவம் மச்சான், செத்து போரு. பல உசுறு போயிருக்குடா. பல உசுறு போன சுகமாக தான்டா சொல்லணும். இருங்க, நம்ம அண்ணா ரெண்டு சிலேபி மாட்டியிருக்கு. ஊமச்சி நிறையா மாட்டிருக்கு.
செத்து போன மாமா மாமா.
இல்லடா அந்த வச்சுட்டான்டா, இல்லறாங்கிட்டு.
என்னது மாமா?
ஒரு சிலேபி தாங்க இப்போதைக்கு இழுத்ததில் வந்துச்சு. இந்த ஒத்த சிலேபி தான் வந்துச்சு. இந்த பெரிய சிலேபிலாம் முதல்ல பிடிச்சது.
இந்த
இங்கே இருங்க, ஆமை குட்டி மட்டும் ஒரு வண்டு வருது தண்ணிக்குள்ள கிடந்து. இல்லை விஷ வண்டா இல்லை விஷம் இல்லாத வண்டான்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்ச மீனெல்லாம் வறுத்துட்டாங்க, வறுத்து வச்சுருக்காங்க, சாப்பிட போகிறாங்க. இந்தாங்களா ஆரம்பிக்கலாம்.
One two three.
Two three.
போதும் போதும், சோறை போடுங்கடா.
ஆ ஃபர்ஸ்ட்
தண்ணி தெளிங்க. உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம்.
இலையா இருந்தாலும் பெரிய இலையா இருந்தாலும்.
கிழவ நம்பிக்கிறியா? இரு சொல்றேன் பெரிய பாட்டை.
மச்சான் அவன் மட்டும் எல்லாத்தையும் அவனுக்கு கூட வச்சுக்கிறான்.
அதான் குழம்பு எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டான்டாவன். எடுத்து வை, மீன் எடுத்து வர.
பாடுறா, ஓரளவு தான்டா. சாப்பிட்றா சாப்பிட்றா.
சாப்பிடா சாப்பிட்றா, உருட்டுங்கடா. என்னடா குழம்பு போட்டு நான் கப்பு எச்சி ஊறுதா? எங்கடா எனக்கு எங்கடா சீர் ஒன்று சி பிடிச்சவனுக்கு எங்கடா?
மீன் வேணாமா? ஏ வந்தாங்க.
ஏ கஸ்பரி கப்பு கொடுக்காதீங்க.
ஏ குடுக்காம அந்த பிள்ளைங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்க வறுத்துட்டாங்க சொன்னாப்புல அந்த வாழைப்பொடியை.